Hey all, welcome back to my channel. இன்னைக்கு எக்ஸல்ல சூப்பரான ஒரு டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். இந்த டிப்ஸ் வந்து கண்ட்ரோல் ஜியை பேஸ் பண்ணி இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிப்ஸ்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போற டிப்ஸோட நேம் வந்து VisibleCells. இந்த செல்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்றேன். நீங்க ஒரு டேட்டா வந்து வச்சிருக்கீங்க, அந்த டேட்டால சில ரோ அண்ட் காலமை வந்து மறைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்க நார்மலா காப்பி பேஸ்ட் பண்ணும்போது நீங்க மறைச்சு வச்ச அந்த ரோவும் சேர்ந்து தான் பேஸ்ட் ஆகும். ஆனா CtrlG யூஸ் பண்ணும்போது நம்ம பார்க்கக்கூடிய செல்லை மட்டும் கரெக்டா பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பாருங்க. தெரியறதுக்காக ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ரோவை வந்து இப்ப மறைச்சு வைக்கிறேன். கண்ட்ரோல் நைன் வந்து கொடுக்குறேன். ஆட்டோமேட்டிக்கா இது வந்து மறைஞ்சிரும். அதுக்கப்புறமா இந்த டேட்டாஸை இப்படி செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்றேன். காப்பி பண்ணதுக்கு அப்புறமா கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் வந்து பண்றேன். இப்போ மறைச்சு வச்ச இந்த ரோவுமே இங்க வந்து நமக்கு பேஸ்ட் ஆயிட்டு. இதுவே வந்து நீங்க CtrlG யூஸ் பண்ணா அதே மாதிரி டேட்டா வந்து என்ன பண்ணுங்கன்னா செலக்ட் பண்ணுங்க, கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணுங்க. காப்பி பண்ணதுக்கு அப்புறமா CtrlG வந்து கொடுங்க. ஒரு பாக்ஸ் மாதிரி ஓபன் ஆகும். இதுல இருக்கிற இந்த ஸ்பெஷல் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து ஒரு கிளிக் பண்ணுங்க. இங்க இருக்கிற இந்த விசிபிள் செல்ஸை ஒரு கிளிக் பண்ணிட்டு ஓகே வந்து கொடுங்க. இப்ப வந்து பேஸ்ட் பண்ணி பாருங்க. கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் பண்ணுங்க. நம்ம பாக்குற டேட்டாஸ் மட்டும்தான் நமக்கு இங்க பேஸ்ட் ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டிப்ஸ் வந்து பாருங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து எப்படின்னா, இப்போ இதுல வந்து இது எல்லாமே இன்புட் டேட்டா. இந்த இன்புட் டேட்டாவை மட்டும் நமக்கு டிஃபைன் பண்ணி காட்டுற ஃபார்முலா இது எப்படின்னு பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்க வந்து தௌசண்ட் போட்டிருக்கேன்னா இதை வந்து நான் ஆட் பண்றேன். அல்ட் ஈக்குவல் கொடுத்து என்ட்ரு கொடுங்க. அதே மாதிரி இதையும் டெலீட் பண்ணிட்டு தெரியறதுக்காக ஆட் பண்ணி காட்டுறேன். என்ட்ரு கொடுங்க. இப்போ இந்த நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த ஆன்சரோட டேட்டா எங்க இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இந்த six hundred five hundred six hundred இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு இந்த ஆன்சர் வந்து கிடைச்சிருக்கும். என்ன அப்படின்னா இன்புட் செல்லை மட்டும் நமக்கு ஹைலைட் பண்ணி காட்டும். ஸோ எப்படின்னு பாருங்க. அதே மாதிரி இந்த டேட்டாவை கம்ப்ளீட்டா செலக்ட் பண்ணுங்க. CtrlG வந்து கொடுங்க. இந்த ஸ்பெஷலை ஒரு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இதுல இருக்கிற இந்த Precedents ஒரு கிளிக் பண்ணுங்க. ஓகே வந்து கொடுங்க. எக்ஸாக்டா நமக்கு இருக்கிற இந்த இன்புட்டை மட்டும் இது செலக்ட் பண்ணியிருக்கும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பாருங்க. இப்போ இங்க என்ன பண்றேன் அப்படின்னா இதை டெலீட் பண்ணிக்கிறேன். இதையுமே வந்து டெலீட் பண்றேன். இது அப்படியே வந்து இந்த Dependents அப்படிங்கிறது ஆப்போசிட் அவுட்புட்டை வந்து நமக்கு இங்க வந்து ஹைலைட் பண்ணி காட்டும். ஸோ எப்படின்னு பாருங்க. எக்ஸாம்பிளுக்கு நாங்க ஈக்குவல் கொடுக்குறேன். இந்த செல்லை ஒரு கிளிக் பண்றேன். இங்க மல்டிபிள் கொடுக்குறேன். எதுனாலும் கொடுக்கலாம். நீங்க என்ன நம்பர்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. என்று கொடுங்க. ஆன்சர் வந்து கிடைச்சிரும். நான் எக்ஸாம்பிளுக்காக இதை எடுத்திருக்கேன். நீங்க வேற ஒரு செல்லை அப்ளை பண்ணி கூட ஆன்சர் வந்து பார்க்கலாம். இப்ப இங்க பாருங்க, ஈக்குவல் வந்து கொடுக்குறேன். சேம் அதே மாதிரி இந்த செல்லை கிளிக் பண்றேன். ஒரு நம்பர் கொடுத்து மல்டிபிள் பண்றேன். இப்போ இதை அப்படியே செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு CtrlG வந்து கொடுங்க. இந்த ஸ்பெஷலை ஒரு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இதுல இருக்கிற இந்த Dependents ஒரு கிளிக் பண்ணுங்க.
ஓகே வந்து கொடுங்க. எக்ஸாக்டா நமக்கு அவுட்புட் கிடைச்ச செல்லை மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பாருங்க. இது வந்து எதுக்கு அப்படின்னா, இப்போ ஒரு ஷீட்ல வந்து சார்ட் இருக்கு, மேப் இருக்கு, இல்ல டேபிள் இருக்கு, டெக்ஸ்ட் பாக்ஸ் இருக்கு, இந்த மாதிரி இருந்தா இது எல்லாத்தையும் ஒரே டைம்ல செலக்ட் பண்றதுக்காக இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் ஆகும். ஸோ எப்படின்னு பார்க்கலாம். CtrlG வந்து கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஸ்பெஷலை ஒரு கிளிக் பண்ணுங்க. இதுல இருக்கிற இந்த ஆப்ஜெக்ட்ஸை ஒரு கிளிக் பண்ணிட்டு ஓகே வந்து கொடுங்க. ஆட்டோமேட்டிக்கா இந்த சார்ட்டு, அப்புறம் ஷேப்பு, மேப்பு, டெக்ஸ்ட் பாக்ஸ் இது எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பாருங்க, கண்டிஷனல் ஃபார்மேட்டிங். இதை அப்படியே செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு இங்க வந்து CtrlG வந்து கொடுங்க. இந்த ஸ்பெஷலை ஒரு கிளிக் பண்ணுங்க. கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கை கிளிக் பண்ணிட்டு இந்த ஓகே வந்து கொடுங்க. அந்த டேட்டாஸ்ல நீங்க எங்கெல்லாம் வந்து கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் வந்து அப்ளை பண்ணிருக்கீங்களோ அதை மட்டும் உங்களுக்கு இங்க ஹைலைட் பண்ணி காட்டும். செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பாருங்க, இது வந்து டேட்டா வேலிடேஷன். இப்ப வந்து நீங்க டேட்டா வேலிடேஷனோட ரூல்ஸ் வந்து அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க அந்த அப்ளை பண்ண ரூல்ஸ் வந்து எந்த செல்ல இருக்கோ அந்த செல்லை மட்டும் இதை ஹைலைட் பண்ணி காட்டும். நான் இந்த செல்லை வந்து அப்ளை பண்ணிருக்கேன், இங்க ஷோ பண்ணி காட்டுறேன். இதை கிளிக் பண்ணி பாருங்க. இந்த இருக்கா, இதுல வந்து நான் அப்ளை பண்ணிருக்கேன். டேட்டா வேலிடேஷன் அப்படின்னா என்னங்கிறத இன்னொரு வீடியோல வந்து நான் அப்லோட் வந்து பண்றேன். நெக்ஸ்ட் ஒன் வந்து பாருங்க, இதை அப்படியே நான் செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ணிட்டு CtrlG வந்து கொடுக்குறேன். இந்த ஸ்பெஷலை ஒரு கிளிக் பண்றேன். இந்த டேட்டா வேலிடேஷனை கிளிக் பண்ணி ஓகே வந்து கொடுக்குறேன். எக்ஸாக்டா இந்த செல்லை மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன். இதை வந்து ஹைலைட் பண்ணி காட்டும். நெக்ஸ்ட் ஒன் வந்து பாருங்க, இதை கம்ப்ளீட்டா செலக்ட் பண்றேன். செலக்ட் பண்ணிட்டு CtrlG வந்து கொடுக்குறேன். இங்க ரோ காலமோட டிஃப்ரெண்ட் வந்து பார்க்க போறோம். ஸோ எப்படின்னு பார்க்கலாம். இந்த ஸ்பெஷலை வந்து ஒரு கிளிக் பண்ணுங்க. இதுல இருக்கிற இந்த ரோவை கிளிக் பண்ணி ஓகே வந்து கொடுங்க. ரோல எங்க வந்து டிஃப்ரெண்டா இருக்கோ அது மட்டும் ஹைலைட் பண்ணிருக்கோம். இங்க பாருங்க, இங்க எல்லாமே சேமா இருக்கும், இங்கேயுமே சேமா இருக்கும். ஆனா இங்க வந்து செக் பண்ணி பாருங்க, இதுல வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்னு இருக்கும். இதுல வந்து பாருங்க டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட்னு இருக்கும். அதாவது டிஃப்ரெண்டா இருக்கிறத மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டும். இப்ப காலம் வந்து பாருங்க, சேம் அதே மாதிரி செலக்ட் பண்றேன். CtrlG வந்து கொடுக்குறேன். ஸ்பெஷல் வந்து கொடுக்குறேன். சேம் அதே மாதிரி காலம் டிஃப்ரெண்டா வந்து கிளிக் பண்றேன். ஓகே வந்து கொடுக்குறேன். இதுல பாருங்க, இது எல்லாமே சேமா இருக்கு, இதுவுமே சேமா இருக்கு. ஆனா இந்த காலம்ல இருக்கிற இந்த ரெண்டு செல் மட்டும்தான் டிஃப்ரெண்டா இருக்கு. சோ இதை மட்டும் ஹைலைட் பண்ணி காட்டும். இப்போ இங்கேயுமே நூறு நூறுன்னு இருந்தா எதையுமே இங்க ஹைலைட் பண்ணாது, ஏன்னா எல்லாமே சேமா தான் இருக்கு. இவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.